Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
அதிமுகவினரின் மனைவிகளே திமுகவிற்குத்தான் வாக்களிப்பார்கள் என கோவை செல்வராஜ் பேட்டியளித்துள்ளார். கோவை பால் கம்பெனி பகுதியில் திமுக செய்தி தொடர்பு துணை செயலாளர் கோவை செல்வராஜ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், மழை வெள்ளத்தால் சுமார் முப்பத்தி இரண்டு லட்சம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்ட பொழுது வராத பிரதமர் தற்போது தேர்தலுக்காக ஐந்து முறை வந்துள்ளார் என்றார். மேலும் பிரதமராக மோடி பதவியேற்ற போது கொடுத்த வாக்குறுதிகளை அவர் நிறைவேற்றவில்லை எனவும் கேஸ், பெட்ரோல், டீசல் மானியங்கள் தரவில்லை என தெரிவித்தார். அனைத்து விலையேற்றத்திற்கும் காரணம் மோடி அரசுதான் என குற்றம் சாட்டிய அவர், சர்க்கரை, மண்ணெண்ணெய் மானியத்தை நிறுத்திவிட்டார்கள் எனவும் கூறினார். பயிர் காப்பீடு, வீடு கட்டும் திட்டத்திற்கு அதிக நிதியை மாநில அரசுதான் தருவதாகவும் தெரிவித்தார். இப்படி இருக்க பிறகு எப்படி அண்ணாமலை சொல்வது போல மோடி பெயரை வைக்க முடியும் எனவும் கேள்வி எழுப்பினார். முதல்வர் தந்த திட்டங்களால் அதிமுகவினரின் மனைவிகளே திமுகவிற்குத்தான் வாக்களிப்பார்கள் எனவும், முதல்வர் தவறு செய்தவருக்கு ஆதரவு தரவில்லை எனவும், யார் தவறு செய்தாலும் முதல்வர் தண்டிப்பார் எனவும் கூறினார். பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் எடப்பாடி பழனிசாமி எதுவும் செய்யவில்லை எனவும், கொடநாடு வழக்கில் அவர் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும், எடப்பாடி பழனிசாமி தொழிலை ஏமாற்றுவது, துரோகம் செய்வதுதான், அதற்காக அவருக்கு விருதுகள் வழங்கலாம் என்றார். எடப்பாடி பழனிசாமி ஓட்டுக்காக ஆள் வைத்து கொலை செய்துவிட்டு அழுது நாடகமாடி ஓட்டு வாங்குபவர் எனவும் கூறினார். தேர்தலில் போட்டியிட நானாக சீட் கேட்க மாட்டேன் என தெரிவித்த அவர், முதல்வர் கூறுவதை செய்வேன் என தெரிவித்தார்.
கர்நாடகாவில் அந்த மாநிலத்துடைய முன்னாள் அமைச்சர் டிவி சதானந்த கவுடா, ரயில்வே மந்திரியாக இருந்தவர், அவர் பெங்களூர் வடக்கு தொகுதியோட எம்பி. சீனிவாச பிரசாத் சாம்ராஜ் நகரத்துடைய எம்பி. சிவகுமார் ஊதாசி ஹாவேரிங்கிற தொகுதியோட எம்பி. ஜிஎஸ் பசவராஜ் தும்கூர் எம்பி. ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடிய நாராயணசாமி சித்திரதுர்கா. இவங்க அஞ்சு பேர் ஒன்றா சேர்ந்து ஒரு அறிக்கை விட்டாங்க போன மாதம். இது வரைக்கும் பிஜேபினால் பதில் சொல்ல முடியல. ஐந்து பேரும் சேர்ந்து கூட்டாக அரசியலிலிருந்து ஒதுங்கி கொள்ளுகிறோம்னு அறிக்கை விட்டாங்க. என்ன காரணம்னா, இந்த அரசினுடைய ஊழல் அமைப்பில் தொடர்ந்து அரசியல்வாதிகளாக இருந்து செயல்பட நாங்கள் விரும்பவில்லை. ஊழல் நாற்காலிகளுக்கு அருகில் உட்கார்ந்து கொண்டு எங்களால் செயல்பட பிடிக்கவில்லை. அரசியலும் அரசும் நடக்கும் ஊழலை பார்த்து இந்த முடிவு எடுத்திருக்கிறோம். இனிமேல் தேர்தலில் நாங்கள் போட்டியிட மாட்டோம் என்று அறிக்கை விட்டாங்க. இதுக்கு வந்து இது வரைக்கும் பிஜேபி பதில் சொல்ல முடியல. அதனால் பிஜேபி ஆட்சியினுடைய ஊழல் என்னங்கிறத பிஜேபி அமைச்சராக இருக்கிறவங்க, எம்பியாக இருக்கிறவங்க தான் சொல்லிட்டு ஒதுங்கி இருக்கிறாங்க. அதனால் இதை வந்து அதை நீங்கள் அவங்ககிட்ட பேசும்போது கேளுங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களே வந்து நேற்று கூட சொல்கிறார், இந்த போதைப் பொருளுக்காக அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். எடப்பாடி பழனிசாமியோடு சேர்ந்து வேலுமணி வந்து நீங்கள் சொல்கிறதா சொன்னீங்க. வேலுமணியை நான் கேட்குறேன், திமுக ஆட்சியில் எந்த திட்டமே கொண்டு வரலன்னு சொல்கிறீங்க. திமுக ஆட்சியில் எந்த திட்டமே கொண்டு வரலன்னு சொல்கிறதுல நீங்களும் வாங்க, ஒரு நீங்கள் இடத்த அறிவிங்க, நானும் வர்றேன், எல்லா பத்திரிகையாளர் வரட்டும். திமுக செய்த சாதனைகள் என்ன, அண்ணா திமுக நீங்கள் அமைச்சராக இருக்கும்போது செய்த சாதனைகள் என்ன, ரெண்டையும் பட்டியல் போட்டு விவாதிப்போம். நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் எம்எல்ஏ நிற்கும் போது உங்கள் வசதி என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அமைச்சர் பதவி இழக்கும் போது என்ன வசதி என்ன, இடையில இவ்வளோ சொத்து வர்றதுக்கு காரணம் நீங்கள் என்ன தியாகம் பண்ணீங்களா, தியானம் பண்ணீங்களா, என்ன செஞ்சீங்க? ஒட்டு மொத்தமாக எல்லா வேலைகளையும் சாதாரண அப்பாவி அண்ணா திமுக தொண்டை போகிற இப்போ சாப்பாடு எல்லாம் அலைஞ்சிட்ருக்கான். அவங்கள பூரா வீட்டில் வந்து ரைடு பண்ணும்போது வீட்டில் வெளியே பிச்சைக்கார மாதிரி இழுத்து பாக்கு மட்டையை கொடுத்து ரெண்டு இட்லி கொடுத்துட்டு இருந்தீங்க. எம்எல்ஏவில் பூரா செக்யூரிட்டி வேலைக்கு கேட்டில் உட்கார வச்சுருந்தீங்க. இதுதான் நீங்கள் செஞ்ச சாதனை. என்ன செஞ்சீங்க? எவ்வளோ பாலம் கட்டுறாங்களோ, என்ன கட்டுறதுல எவ்வளோ பணம் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, அதில் ஆதாரப்பூர்வமாக யார் கொடுத்தான்னு நான் எல்லாமே நிரூபிக்க என்னால் முடியும். அது பதில் சொல்ல தயாரான்னு கேளுங்க, நான் பதில் சொல்கிறதுக்கு வர்றேன். திமுக ஆட்சியில் என்ன செஞ்சதுன்னு நம்ம சொல்கிறோம், அவர் என்ன செஞ்சாருன்னு அவர் சொல்லட்டும், ரெண்டு பேருக்கும் மக்களும் கேட்கட்டும். நீங்கள் பத்திரிகையாளர் அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுங்க, நான் வர்றேன் பேசுகிறதுக்கு. இது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து திமுக பற்றி பேசுகிறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த விதமான அருகதையுமே கிடையாது. காரணம் என்னென்னா, அவர் அமைச்சராக இருக்கும்போது அவர் கூட அமைச்சராக இருந்தவங்க, அவர் முதலமைச்சராக இருக்கும்போது அந்த மூணு வருஷத்துல இருந்த அத்தனை பேரும் கூட்டுறவுத்துறையில் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுறோன்னு திமுக அரசு தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததுனால தள்ளுபடி பண்ணிடுவாங்கிறதுனால கூட்டுறவு சங்கங்கள் இருக்கக்கூடிய அனைத்து இந்த அண்ணா திமுகவை சேர்ந்த எல்லா தலைவர்களும் போலியான நகையே இல்லாத பேப்பரை சுற்றி வச்சு போர்ஜரி நகையெல்லாம் வச்சு அது ஆதாரப்பூர்வமாக நாம் என்கிட்ட ரெக்கார்டை வச்சுருக்கேன். சண்முக சுந்தரம் ஐஏஎஸ் ஆஃபீஸர் கூட்டுறவுத்துறையுடைய ஆணையாளராக இருக்கும்பொழுது அவரே அதை வந்து கண்டுபிடிச்சி எடுத்து இப்போ வழக்கு போட்டிருக்காரு. இரநூத்தி எழுபத்தேழு கூட்டுறவு சங்க தலைவர்கள் மீது வழக்கு போட்டு இப்போ எல்லாருமே சங்கங்களை கேன்சல் பண்ணிட்டாங்க. மூணு அதிகாரிகள் வந்து தற்கொலை பண்ணிட்டாங்க இவங்களால் பயந்துட்டு. அது வம்பு வழக்கு வந்ததுன்னா நம்ம பதில் சொல்ல முடியாது. அது மாதிரி செஞ்சதில் ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா, ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் வந்து இவங்க போர்ஜர் நகைகள் மூலமாக தவறு செய்தது. கூட்டுறவு பயிர்க்கடன் கொடுக்குறன்ட்டு இறந்து போனவங்க பேரில், உயிரே இல்லாதவங்க பேரில் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூரில் பூராமே கூட்டுறவுத்துறையில் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ஊழல் செஞ்சுருக்காங்க. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள், அது வந்து நான் பதில் சொல்கிறேன். அது எல்லாம் ஆதாரப்பூர்வமாகவே எல்லாம் கிட்டிருக்கு. இதில் வந்து சிஏஜியுடைய அறிக்கையிலையும் இது எல்லாமே வந்தது. நிலக்கரி வாங்குறதுல தங்கமணி அந்த துறை அமைச்சராக இருக்கின்ற பொழுது ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் இல்லை, முப்பத்தாறாயிரம் கோடிக்கு வாங்குகிற நிலக்கரிக்கு பத்து சதவீத கணக்கு போட்டு மூணாயிரத்தி அறநூறு கோடி ரூபா ஒரு கம்பெனி இந்தியன் கம்பெனி கிட்ட வாங்கியிருக்கார். அந்த கம்பெனி ஓனரவே நான் பதில் சொல்ல சொன்னாலும் கூட்டம் சொல்ல வைக்கிறேன். நிலக்கரி கப்பலில் வாடகைக்கு எடுத்ததில் ஆயிரத்தி ஐநூறு கோடி. இதில் யாருன்னா சவுத் இந்தியா கார்பரேஷனுங்கிற கப்பல் கம்பெனி, எம்ஏஎம் ராமசாமியுடைய குடும்பத்தோட கம்பெனி. அந்த கம்பெனியில் கப்பலில் கொண்டுட்டு வரக்கு விசாகப்பட்டினத்துலேருந்து சென்னை வரைக்கும் கொண்டு வர்றதுக்காக நிலக்கரி கொண்டு வர்ற வாடகை பேசுகிறதுல அவங்களுக்கே தொள்ளாயிரம் கோடி ரூபா வந்திருக்குது. அதில் அந்த மருத்துவமனை செட்டிநாடு மருத்துவமனையில் போன வருஷம் இன்கம் இந்த அறிக்கைக்கு அப்புறமா போய் சிஏஜிக்கு அப்புறம் இன்கம் டேக்ஸும் அமலாக்கத்துறையும் ரைடு பண்ணி பேங்க்கில் டெபாசிட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த பணத்தை அப்படியே எடுத்துட்டாங்க. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள், நாம் நிரூபிக்கிறோம். அதனால் தங்கமணி கிட்ட அவருக்கு கம்பெனிக்கே இவ்வளவு பணம்னா தங்கமணிக்கு அவ்வளோ பணம் வந்திருக்கும். அது மட்டும் இல்லை, பள்ளி குழந்தைகளுக்கு லேப்டாப் கொடுக்கறதுல வாங்கிட்டு செயல்படுத்தாமல் வாங்காமல் வாங்கினதா பில்லை வச்சு அறுபத்தி ஆறு கோடி ரூபாய். இதை நான் சொல்ல, சிஏஜி வந்து அறிக்கையில் கொடுத்துருக்கு. அதிமுக ஆட்சியில் நான்கு ஆண்டுகளில் செஞ்ச தவறு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இருபதாவது ஆண்டு வரைக்கும். அதுக்கப்புறம் நெடுஞ்சாலைத்துறையில் எடப்பாடி பழனிசாமி வாங்கின கமிஷன்னு சொல்லி வழக்கு இன்னும் இருக்குது, நாலாயிரத்தி எட்நூறு கோடி ஊழல் வழக்கு. பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் அது யார் கட்டுறாங்கன்னா வேலுமணி தான் அந்த துறையோட இது. அதில் வந்து அரிஜன மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, மலைவாழ் மக்களுக்கு கட்டி கொடுக்க சொல்லி பணம் கொடுத்தா, இவர் வேணுங்கிறவங்களுக்கு கட்டி கொடுத்தா அந்த பணத்தில் தப்பு செஞ்ச ஊழல் வந்து எட்நூற்றி ஐம்பது கோடி. குட்காவில் வந்து விற்கிறதுக்கு அனுமதி கொடுத்து வாங்கினதில் அது ஊழல் அப்படியே சொல்லிட்டா அது ஊழல். மருத்துவமனை கட்டுறதுக்காக அந்த கட்டடங்கள் கட்டுவதற்கு கான்ட்ராக்ட்காரருக்கு வேலையை கொடுக்கும்போது பதினஞ்சு சதவீத பணம் வாங்கினுடைய விளைவு நாமக்கல்லில் இடிஞ்சது, செங்கல்பட்டில் இடிஞ்சது, எல்லா இடத்துல கட்டடங்கள் இடிஞ்சு விழுது. இப்போ ரெண்டாவது ரெண்டாவது திருப்பி ரெனோவேஷன் பண்ணி கட்டி கொடுக்கறதுக்காக அரசு உத்தரவு போட்டிருக்கு. கல்வித்துறையில் ஊழல் மோசடி, பத்திரப்பதிவில் ஊழல். அதாவது பத்திரமே பதியாமல் பதிஞ்சதாக வந்து ஒரே டிரைவிங் லைசன்ஸில் ஒரே பட்டாவில் நானூற்றி அறுபது பத்திரம் பதிவு பண்ணியிருக்கார் வீரமணி அமைச்சராக இருக்கும்போது. இது வந்து வழக்கு போயிட்டுருக்கு. அரிசி பருப்பு எண்ணெய் எல்லாம் வழங்குற காமராஜர் உணவு மந்திரியாக இருக்கும்போது அவர் பணம் வாங்கி வீட்டில் ரைடு பண்ணி அஞ்சாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா அதிக பணமாக பணம் வாங்கியிருக்காரு, லஞ்சம் வாங்கியிருக்காருன்னு அந்த வழக்கும் போயிட்டுருக்கு. பள்ளி கட்டடங்கள் ஊழல், பத்தாயிரம் வகுப்புகள் கட்டுறதுக்கு பணம் ஒதுக்கிட்டு கட்டாமையே பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுவும் சிஏஜியில் இருக்குது. இது ஒன்றும் நான் சொல்கிறது இல்லை, நான் சிஏஜியில் இருக்கிற அறிக்கையை தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி வீட்டு வசதி வாரிய வீடு கட்டுறதுல முப்பது சதவீத கமிஷன் வாங்கி வீடு கட்ட சொன்னதால் ஓ பன்னீர்செல்வம் உட்பட எல்லாருமே பணம் வாங்கி அந்த பதினோரு மாடி பில்டிங்கெல்லாம் இன்னும் குடி போகாமல் அது இருக்குது, வழக்கு போயிட்டுருக்கு. அதனால் எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி நடந்ததே மொத்த வேலுமணி உட்பட அத்தனை பேருமே எல்லாருமே வந்து ஒரு கொள்ளக்கூட்ட கும்பல் மாதிரி ஒரு ஆட்சி நடத்திட்டு இருந்தாங்களே ஒழிய அவங்க யாரும் மக்களுக்கு சேவை செய்கிற ஆட்சியே நடத்தலை. அதனால தான் காமராஜ் ஆகட்டும், வேலுமணி ஆகட்டும், தங்கமணி ஆகட்டும், வீரமணி ஆகட்டும், எல்லாரும் ரெண்டு விஜயபாஸ்கர் எல்லாரும் ஏழு அமைச்சர்கள் வீட்டுக்குள்ள ரைடு பண்ணதில் ஏழு பேரில் அஞ்சு பேர் மேலே சார்ஜ் ஷீட்டு போட்டாச்சு. இன்னும் ரெண்டு பேர் சார்ஜ் ஷீட் போடுவாங்க. வழக்கு போயிட்டுருக்கு. நிச்சயமாக இவங்களால் தப்பிக்க முடியாது. எத்தனை வருஷம் ஆனாலும் சிறைக்கு போகிறதை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
இந்த கேள்வி பதில் சொல்லுங்க. போதைப் பொருள் கடத்தல் வழக்குல வந்து முதலமைச்சருடைய குடும்பத்தை விசாரிக்கணும்னு சொன்ன அதற்கான பதில் வரலையா?
நான் சொல்கிறத கேட்டுங்க. போதைப் பொருள் கடத்தினதில் முதலமைச்சருக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்? இப்போ கட்சியில் உறுப்பினராக இருக்கிறாங்க இல்லையா, கட்சியில் உறுப்பினராக இருக்கிற ஒருத்தன் வந்து ஒரு போதைப் பொருள் எடுக்கிறான்னா, செய்கிறான்னா, வியாபாரம் பண்ணுறான்னா அவனை வந்து யாரையும் தடுக்க தடுக்க சொல்ல, யாரையும் கைது பண்ணாமல்லாம் பண்ணல. முதலமைச்சரை சொல்கிறதுக்கே யோகிதை கிடையாது எடப்பாடி பழனி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு மந்திரியே போதைப் பொருள் விற்றா விற்றதுக்கு வந்து பணம் வாங்கி தேர்தலில் வந்து தொப்பி சின்னத்தில் தினகரனுக்கு செலவு வேலை செய்கிறதுல எண்பது கோடி ரூபா வீட்டில் டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போனாங்களே இன்கம் டேக்ஸ், அமலாக்கத்துறையோ சிபிஐயோ. அதுக்கு யோகியம் இருந்தால் பதில் சொல்ல சொல்லுங்கள். வேலுமணி ஆகட்டும், தங்கமணி ஆகட்டும், எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், வாயை திறக்க சொல்லுங்களேன். செய்யலைன்னு சொல்ல சொல்லுங்க அவனா, நான் பதில் சொல்கிறேன். அவங்க மாதிரி ஏன்னா ஒரு டிஜிபியை போய் இது வரைக்கும் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் ஒரு டிஜிபி வந்து போதைப் பொருள் விற்றதை பார்த்துருக்கல, பணம் வாங்கினதை விற்க சொல்லி. இன்றைக்கி இந்தியாவில் போதைப் பொருள் வருது, தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து விற்கிறது யார்? வெளிநாட்டு போதைப் பொருள். நம்ம ஊரில் இல்லை, கள்ளசாராயம் இல்லை. வெளிநாட்டிலேருந்து வருதுன்னா கப்பலில் யார் கொண்டு வர முடியும்? ஒன்றிய அரசு தெரியாம வர முடியுமா? சுங்கத்துறைக்கு தெரியாம வர முடியுமா? அமலாக்கத்துறைக்கு தெரியாம வர முடியுமா? டேக்ஸ் கட்டாமல் ஒரு கப்பல் உள்ளே வர முடியுமா? சாதாரண ஒரு வியாபாரம் பண்ணுறான், தக்காளி வெங்காயம் வெளி மாநிலத்துக்கு ஏற்றுறான், அதை தடை பண்ணியிருக்கிறீங்க, எங்கேயும் விற்க வேண்டாம், வெங்காயம் விற்க வேண்டான்னு. போதைப் பொருளை கொண்டுட்டு வரக்கூடாது, தடை பண்ணுங்க. கொண்டு வந்தவனை பிடிச்சி தூக்கில் போடுங்க. வெளி மாநில வெளிநாடுக்கு மாதிரி நீங்கள் தூக்கில் போடுங்க, கொல்லுங்க, உடனே கொண்டு வந்துடுவானுங்களா? நீங்களே பணத்தை வாங்கிட்டு அதானி மூலியமாக நாடு பூரா விற்றுட்ருக்குறீங்க. இதை பற்றி பேசுறதுக்கு பிஜேபிக்கு யோகியதை கிடையாது. இவங்களுக்கு பிஜேபி கட்சியில் நான் சொல்கிறேன், யார் யாரெல்லாம் வந்து கொள்ளை பண்ண கொலை பண்ணுறான், கொள்ளை அடிக்கிறான், நிதி கம்பெனி பேரை வச்சுட்டு பணம் வந்து அதிகமாக வட்டி கொடுக்குறேன்னு சொல்லி போட்டு ஏமாற்றிட்டு துபாய்க்கு போய்ட்டு அங்கே போய்ட்டு இவங்க எல்லாருக்கும் கட்சியில் பதவி கொடுத்து ஆடுறானாக்கா அண்ணாமலை தான். அண்ணாமலை யாருக்கெல்லாம் பதவி கொடுத்தா அத்தனை பேரை நீ கணக்கெடுங்க. போதைப் பொருள் விற்கிறவன், கொலை பண்ணுறவன், கொள்ளையடிக்கிறவன், ஏமாத்துறவன், ரவுடித்தனம் பண்ணுறவன், ஊர் ஊராக திருடிட்டு வர்றவன், பொம்பளைகள்லாம் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா அவங்களும் பூரா எல்லா இடத்துலையும் நாலு மாவட்ட செயலாளர் அவங்க கட்சியுடைய மாவட்ட தலைவர்களை வேலை வாங்கி கொடுக்குற டெல்லியில் மத்திய அரசில் சொல்லி பணம் வாங்கிட்டு போயிட்டாங்க. எல்லாம் கரெஸ்ட் பண்ணி உள்ளே இருக்கிறாங்க இல்லையா? பதில் சொல்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, நான் சரவணங்கிறவர் பாஜக உறுப்பினர், அவர் போதைப் பொருளை கைது பண்ணி இப்போ சிறையில் இருக்கிறவர். ராஜேஷுங்கிறவர் சென்னை நூற்றி ஒன்பதாம் வட்டம் பாஜக தலைவர். விஜயநாராயண் மத்திய சென்னை பாஜக செயற்குழு உறுப்பினர். விஜயலட்சுமிங்கிறவங்க செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர், நெடுங்குன்றம் துணைத் தலைவரும் கூட பஞ்சாயத்தில். மணிகண்டங்கிறவர் பாஜக தாழ்த்தப்பட்ட பிரிவு மண்டல தலைவர். ஆனந்தராஜ் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் பாஜக எஸ்சி எஸ்டி பிரிவு துணைத் தலைவர். குமார் என்கிற குணசீலன் பாஜக. மணிகண்டன் திருச்சி பாஜக நிர்வாகி. லிவிங்கோ அடைக்கல்ராஜு பெரம்பலூர் மாவட்ட பாஜக முன்னாள் செயலாளர். ராஜா என்கிற சூரக்கோட்டை ராஜா பாஜக விவசாய பிரிவு மாநில தலைவர். அவர் பாஜக விவசாய பிரிவு மாநில செயலாளர் இருக்கக்கூடிய ராஜன். இன்னொருத்தர் வந்து சத்யா பாஜக. இன்னொருத்தர் வந்து காசிராஜன் மதுரை பாஜக இளைஞரணி செயலாளர்.
சென்னையில் வந்து அந்த மிளகா பொடி ராஜன்னு சொல்லுவாங்க, அவர் வந்து பூரா நெற்குன்றத்தில் வந்து தொழிலாக அவருக்கு அதுதான். அவர் செம்மரம் கடத்துகிறவர். அவருக்கு ஒரு மாநில பொறுப்பை போட்டு கொடுத்தீங்க, கை கொலை மூணு பண்ணி கைது பண்ணதுக்கப்புறம் பொறுப்புலேருந்து எடுக்கிறீங்க. நீங்கள் எதுக்காக இந்த மாதிரி ஆளுகளெல்லாம் வளர்த்தி விட்றீங்க? பிஜேபிக்கு எந்த ஜனங்களும் போய் சேர்றதில்ல, எந்த மக்களும் போய் சேர்றதில்ல, பிஜேபி மதிக்கிறதில்ல, அந்த கட்சிக்கு யாரும் போகிறதில்ல. எல்லாம் கொலை அடிக்கிறவன், கொலை பண்ணுறவன், திருடுறவன், ஏமாத்துறவன், நாட்டில் எவெல்லாம் சமூக விரோதம் செயல்படுறாங்களோ அத்தனை பேர் பிஜேபியில் நிர்வாகியாக இருக்கிறான். அந்த கட்சி நமக்கு தேவையா வேணுமா? இதுதான் மக்கள் முடிவெடுக்கணும். மக்கள் தெளிவான முடிவு எடுக்கட்டும். யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. முதலமைச்சர் அவர்கள் வந்து இன்றைக்கி சிறப்பாக ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காரு. பஸ் பயணம் எடுத்துக்க, நாலு நானூற்றி ஐம்பது கோடி பெண்கள் இன்றைக்கி பஸ்ஸில் வந்து பயணம் பண்ணியிருக்காங்க. ஒரு கோடியே பதினேழு லட்சத்தி முப்பதா முப்பது பேருக்கு வந்து இன்றைக்கி வந்து ஆயிரம் ரூபா மாதமான போகுது. அண்ணா திமுக காரருடைய மனைவிமார்கள் கூட இந்த முறை திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இவங்க சொல்கிறத யாரும் கேட்க மாட்டாங்க. வீட்டில் மருந்து வாங்கறதுக்கு, பால் வாங்குறதுக்கு, கேஸ் சிலிண்டர் வாங்குறதுக்கு, குழந்தைகளுக்கு இந்த அண்ணா திமுக உறுப்பினராக இருக்கக்கூடிய வீட்டில் வாங்குற பணத்தில் தான் சுகர் பேஷண்ட்டுகளுக்கு மாத்திரை வாங்கி கொடுத்துட்ருக்காங்க மனைவிமார்கள். இந்த பணம் எல்லாம் அரசாங்கத்தோட பணம்.
சார், மோடி வந்து எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றலைன்னு சொல்லி திமுக வந்து வடை கொடுத்தாங்க. அதுக்கு வந்து பதிலடியா வந்து இன்னைக்கு வந்து பாஜக வந்து வாழைப்பழம் கொடுக்குறாங்க. ஏன்னா திமுக சொன்ன தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றலைன்னு சொல்லி.
அதாவது பொய்யான வார்த்தைகளை சொல்லி வடை சுடுறாங்கிறதுக்கு வடை கொடுக்குறாங்க. நீங்கள் வாழைப்பழம் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடியே பத்து வருஷத்தில் எல்லாருக்கும் வாழைப்பழமும் வாழைக்காயும் கொடுத்துட்டு போயிட்டீங்க. இனி புதுசாக வாழைக்காய் என்ன கொடுக்குறதுக்கு இருக்குது? நீங்கள் வேலுமணிகிட்ட ஒரு பேட்டி கேளுங்களா, ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க, அவர் வர்றாங்க, ரெண்டு பேரும் ஒரு மண்டபத்தில் பேசுவோங்கிறாரு. என்னைக்கு டேட் கொடுக்குறீங்கன்னு கேளுங்க, நான் வர்றேன், அது பேசுவோம். அவர் என்ன செஞ்சார் சொல்லிட்டு நானும் சொல்கிறேன்.
அதிமுக சொல்றது தமிழகத்துல போதைப் பொருள் கலாச்சாரத்துக்கு திமுக தான் காரணம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நீங்க சொல்றது வந்து பாஜகன்றீங்க.
நான் தான் தெளிவாக சொல்லிட்டேன்ப்பா.
இல்ல, நீங்க சொல்றது வந்து பிஜேபியில இருக்கவங்க தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றீங்க. போதைப் பொருள்
போதைப் பொருள் இந்தியாவுக்குள்ளே வர்றதுக்கு யாருக்கு இப்போ ஒன்று வேண்டாம், எங்கள் வீடு இருக்குது, ரூமில் ஒரு பொருள் விற்கிறோம் திருட்டுத்தனமானா இந்த பில்டிங் ஓனர் நான் நான் தானே பதில் சொல்லணும். அந்த மாதிரி இந்தியாவுக்குள்ளே ஒரு எந்த மாநிலத்தில் யார் போதைப் பொருள் விற்றாலும் அது விற்கிறதுக்கு அனுமதி கொடுத்து அனுமதித்து உள்ளே அலோவ் பண்ணது யார்? ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு வரல, அதெல்லாம் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் கப்பல் கப்பலாக வந்துட்டு இருக்குது.
அதான் சார், மாநிலத்துக்கு பொறுப்பு,
அதை நிறைய பேருக்கு தெரியல, பிடிக்கிறது மட்டும்தான் தெரியுது.
சார், அதான் சார், தமிழக அரசுக்குள்ள நுழையிறதுக்கு முதல்வர் பதில் சொல்லணுங்கிறத இப்ப கேள்வி.
மாநிலத்துக்கு பொறுப்பு முதல்வர் தானே.
எது இது
தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள நுழையிறதுக்கு யார் பதில் சொல்லி ஆகணும்?
முதல்வர் பொறுப்புங்கிறனால கேள்வி.
சார்? நான் கேட்குறது ஒரு ஒரு பஸ்ஸு, ஒரு ஒரு காரு, ஒரு ஒரு வாகனத்தையும் நீங்கள் ஓட்டிகிட்டு வர்ற எல்லாரையுமே குறுக்காட்டி எல்லாரையும் சோதனை பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இந்த பொருள் விற்கிறவங்கள அவங்களும் தெளிவாக எல்லாம் எல்லாம் தெரியும். அரசாங்கத்துக்கு யார் செஞ்சாலும் அரெஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க, பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. இது வந்து இந்த கலாச்சாரம் வந்து மாத்திரை வடிவில் மருந்து கடையிலையும் விற்கிறான். இதை வந்து யார் ட்ரக் கம்பு யார் இருந்தது? தமிழக அரசு பொறுப்பு இல்லை. ட்ரக்கு மருந்து தயாரிக்கிற கம்பெனியில் ஆயிரத்தி எழுநூறு மருந்து கம் மருந்துகளை வந்து தடை பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நூற்றி நாற்பது மருந்துகள் வந்து போதைப் பொருள் மருந்து.
இதை வந்து எங்கெல்லாம் தவறு நடக்குதோ எந்த குற்றவாளிகளுக்காவது இதுவரைக்கும் மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஆதரவு கொடுத்துருக்காருன்னு ஒரு ஆளை சொல்லுங்கள். அவர் அவருக்கு ஆதரவு கொடுத்து போயிட்டார். அதெல்லாம் ஆதரவே கிடையாது. எந்த யார் தவறு செஞ்சாலும் என்ன, யாராக இருந்தாலும் தண்டிப்பார், கண்டிப்பார். அது நானாக இருந்தாலும் கண்டிப்பார், இன்னொருத்தரும் கண்டிப்பார்.
இப்ப ஜாபர் சாதிக்கும் திமுக எந்த விதமான தொடர்பும் கிடையாது.
நீங்கள் அதிமுகவில் வந்து கொ ஒன்றும் இல்லை, பொள்ளாச்சியில் வந்து எனக்கு தெரியும் ஆயிரத்தி ஐநூறு பெண்கள், அப்பாவி பெண்கள், வேலைக்கு போகிறவங்க, குடும்ப பெண்கள், வாலிப பெண்கள், அப்புறம் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போகிற எல்லாருக்கும் ஆசை வார்த்தை கூறி ஒரு பத்து இருபது பேர் வந்து கடத்திட்டு போகிறது, எல்லாம் ஆழியாருக்கு பக்கத்தில் தோட்டத்துகளை வச்சு டான்ஸ் ஆட வச்சு தப்பு பண்ணி எல்லாம் அயோக்கியத்தனம் பண்ணி அந்த பெண்கள் வாழ்க்கையவே கெடுத்தீங்களே. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுத்தாரா? எப்போ எடுத்தார்? ஒன்றுமே எடுக்கலை. எல்லாரையும் தப்பிக்க வச்சுட்டாங்கன்னா முக்கியமான அந்த கட்சியுடைய பொறுப்பில் இருக்கிறவுடைய பசங்க அதில் மாட்டிட்டானுங்கிறதுக்காக அந்த வழக்கையவே திசை திருப்பி விட்டார். ஒன்றுமே வேண்டாம் சார், இவங்க தலைவர் தலைவர்னு ஜெயலலிதா அம்மையார் சொல்கிறாங்களே, இவங்க இதய தெய்வம்னு சொல்கிறாங்க, வாயை திறந்து கேவலமாக இல்லை அந்த அம்மா பேரை சொல்கிறதுக்கு. நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது ஆரம்பத்திலேயே அந்த வீட்டில் கொலையும் கொலை நடந்தது. நாலு வருஷம் இருந்தீங்க. சிபிசிஐடி போலீஸு போடுங்க, சிஐடி போலீஸு போடுங்க, யாரை வேணாலும் போடுங்க, ஒரு வருஷத்தில் கண்டுபிடிச்சி நினச்சிருந்தா நீ ஒரு காவல்துறையுடைய அமைச்சராக இருந்தீங்க, முதலமைச்சர் கண்ட்ரோல் இருந்தது. என்னைக்காவது அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்து நீங்கள் நேரடியாக போயிருக்கணும். இல்லை அந்த நடந்தப்போ டிஜிபி அனுப்பி விட்டு அங்கே எல்லாமே செக் பண்ண சொல்லி உடனே அந்த சாட்சிகள் கலையாமல் இருக்கிறதுக்காக நடவடிக்கை எடுத்துருக்கணும். நீ உன்னுடைய தலைவி வீடு நீயே போய் பார்த்துருக்கணும். என்ன சொன்னீங்க இங்கே ப்ரெஸ் எல்லாம் கேட்கும்போது? ஒரு ஜெயலலிதா அம்மா வீட்டில் வந்து இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு சொன்னதுக்கு தனியார் வீடுகளுக்கெல்லாம் வந்து காவல்துறை காவல் போட முடியாதுன்னா, முன்னாள் முதலமைச்சர் உனக்கு வாழ்வு கொடுத்தா அந்த அம்மா வீட்டையே சாதாரண மனுஷர் மாதிரி நீ பேசுகிற. அதாவது எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் தனிப்பட்ட முறை எனக்கு உங்கள் எல்லாரும் விட என்னை பர்சனலாக பழகினவன் சொல்கிறேன், அவருக்கு தொழிலே வந்து ஏமாத்துறது, ஒருத்தரை ஏய்க்கிறது, துரோகம் பண்ணுறது தான். அவர் வாழ்கிறதுக்கு யாரை வேணாலும் ஒருத்தரை கொன்னா இவருக்கு ஓட்டு வரும்னு நினச்சா அவனவே ஆள் வச்சு கொண்டு வருவார், இவரும் அழுக ஆரம்பிச்சுக்குவார், ஓட்டு வாங்கிட்டு போயிடுவார். அந்த டைப் அவர். அவரை நம்பி எந்த மக்களும் அவர் நம்பக்கூடாது. அவர் மாதிரி ஒரு துரோகத்தினுடைய சின்னம் அவர். அதனால் உலகத்திலேயே துரோகம் பண்ணுறதுக்கு ஒரு நோபல் பரிசு கொடுக்கணுன்னா அது எடப்பாடி பழனிசாமிக்கு தான் முதல்ல கொடுக்கணும்.
அப்புறம் அமைச்சர் உதயநிதி பேரை சொல்லி நீங்க கட்சிக்காரங்கிட்ட பணம் மோசடி பண்ணிட்டதா ஒரு பிரச்சனை.
நீங்கள் சொல்லுங்களேன், அது எங்காவது யாராவது செல்வராஜ் வந்து யாராவது ஒருத்தர்கிட்ட சொல்லி பணம் வாங்கினார்னு ஒன்று சொல்லுங்கள், நான் அரசியல் விட்டே போயிடுறேன். சொல்லுங்கள். அதெல்லாம் வந்து சும்மா தப்பாக வந்து சார் ஒருத்தர் ஒருத்தர் வேலை. என்னுடைய அரசியல் வயசில் ஐம்பத்தோரு வருஷம் அரசியல் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். இன்றைக்கி நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுலேயே கலைஞர் ஓட்டு கேட்கும்போது அதிமுக இப்போ இல்லை, உதயசூரன் சின்னத்தில் தொண்டாமுத்தூர் தொகுதியில் மாணிக்க வாசத்துக்கு வேலை செஞ்சவன் நான். பதிமூணு வயசில் ஓட்டு கேட்டவன். அவர் கழுத்தில் இருக்கிற துண்டு எடுத்து நான் பேசுகிறத கேட்டு அன்றைக்கே மேடையில் எனக்கு அவர் துண்டை போட்ட படம் இன்னும் வச்சுருக்கேன் நான் வீட்டில். அது மாதிரி அரசு அஞ்சு ஆறு முதலமைச்சர்கள் நான் பார்த்தாச்சு. தலைவர் எம்ஜிஆரும் எனக்கு தெரியும், அந்த அம்மாவையும் தெரியும், தலைவர் கலைஞரையும் தெரியும், ஸ்டாலின் தலைவரோடையும் பழகியிருக்கேன், எடப்பாடியோடையும் பழகியிருக்கிறேன், ஓபிஎஸோடும் பழகியிருக்கிறேன். எனக்கு எல்லா முதலமைச்சரும் நல்ல தொடர்பு இருக்குது, பழக்கம் இருக்குது. எனக்கு பணம் இன்னொருத்தர் ஏமாற்றணுங்கிற அவசியம் இல்லை. நான் அரசியலில் வந்து எதிர்காலத்தில் இன்னும் நிறைய வளரணும்னு ஆசைப்படும் போது யாராவது போய் இந்த மாதிரி கீழ்த்தரமான வேலைக்கு போவாங்களா?
அது நீங்கள் கேட்குறதே தப்பு. என்னுடைய தகுதிக்கு நீங்கள் இந்த வார்த்தை கேட்டதே தப்பு.